ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. The Kerala story, Pinarayivijayan தேசிய விருது, Sona Eldhose, பாசில், Ramees, என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னா இது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். சென்ற சனிக்கிழமை Kerala எர்ணாகுளம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Kothamangalam அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு வீட்டில் ஒரு பெண் சூசைட் ஆகியிருக்கா. தற்கொலை பண்ண உடனே இது சாதாரண ஒரு அன்நேச்சுரல் டெத் அப்படின்னு சொல்லி போலீஸ் அந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. பிறகு தான் அந்த வீட்டில் முழுசாக விசாரணை பண்ணும் பொழுது அங்கே வந்து ஒரு சூசைட் நோட் கிடைக்குது. அந்த சூசைட் நோட்டை வச்சு அடுத்ததாக ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப தான் இந்த விஷயம் வெளியில் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sona Eldhose அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாணவி, காலேஜ் படிக்கிறப்பிலேருந்தே ஒரு மாணவனோடு ஒரு பழக்கம். அந்த மாணவனுடைய பெயர் Ramees. பேரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவன் வந்து கொச்சின் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் பார்ட் டைம் ஜாபில் தான் இருக்கிறான். ஒரு 4 நாளைக்கு முன்னால் அவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. என்னென்னா இம்மாரல் டிராஃபிக்கிங்கில் ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பிறகு அந்த கேஸை மட்டும் ஃபைல் பண்ணி அப்படியே விட்டுறாங்க. ஆனால் அதற்கு பிறகு இந்த பெண்ணுக்கு அவன் மீது ஒரு சந்தேகம் வருது. இவன் வந்து கல்யாணம் பண்ணிப்பானா பண்ணிக்க மாட்டானா, இது போல் இம்மாரல் டிராஃபிக்கிங்கில் வேறு அந்த கேஸில் மாட்டியிருக்கானே அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் அவங்க ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு கூட தயாராகிறாங்க. ஆனால் இந்த பையன் என்ன பண்ணுறான், ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆரம்பத்தில் இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு தயக்கம் காட்டிட்டு இந்த பொண்ணு ரொம்ப வற்புறுத்துகிறோடனே சரி உன்னை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போகிறான். போன உடனே சரி ரெஜிஸ்டர் தானே பண்ண போகிறோன்னு இந்த பொண்ணு ஆசையாக போகும் பொழுது அவனுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு ரூமில் அடைச்சிட்றான். அடைச்சிட்டு நீ வந்து மதம் மாறினாதான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னானே, இல்லை நான் மதம் மாற மாட்டேன் அப்படிங்கிறா. மாறியே தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அவன் மட்டும் இல்லை, அவங்களுடைய பேரண்ட்ஸும் பெரிய அளவில் வலியுறுத்தி அடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பையன் வந்து ஃபிசிக்கல் அசால்ட், உடல் ரீதியாக துன்புறுத்தலும் செய்திருக்கிறான். ஆனால் இந்த பெண் வந்து மதம் மாறுவதற்கு தயாராக இல்லை. பிறகு இன்ஃபார்ம் பண்ணுறா, அவங்களுக்குள்ளார சேட் நடக்குது, இந்த விஷயம் அனுப்புகிறா. ஈவன் வீட்டுக்கு அவங்க அம்மாவுக்கு கூட இந்த மெசேஜெல்லாம் அனுப்புகிறா. பிறகு எப்படியோ அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு வந்துட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறா. அவங்க சொந்த வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் சூசைட் நோட்டில் எழுதுறா. இது மாதிரி என்னை ரொம்ப மதமாற்றத்துக்கு வலியுறுத்துனாங்க, வற்புறுத்துனாங்க, அதனால் எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு. ஏற்கனவே இந்த நான் சொன்னேன் இல்லையா, மொபைலில் அவங்க அம்மாவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறா, சேட் பண்ணி எனக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வெளியூரில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து வரத்துக்குள்ளார பார்த்திங்கன்னா வீட்டில் அந்த பொண்ணு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுத்துட்டா, சூசைட் பண்ணி இறந்து போயிட்டார். அந்த சூசைட் நோட்டில் தான் இது இருக்குது. அந்த சோனா எல்டோஸோட சகோதரர் பாசில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆக்சுவலி சோனா வந்து மதம் மாறுறதுக்கு தயாராக இருந்தா, ஆனால் இவன் இம்மாரல் டிராஃபிக்கிங் அந்த ஏர்போர்ட்டில் அந்த கேஸில் மாட்டினதுனால அவளுக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. மதம் மாறலை, மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு, இனிமேல் நம்ம மதம் மாறக்கூடாது அப்படின்னு அவர் முடிவுக்கு வந்துட்டா. ஆனால் இவன் வந்து அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணி மதம் மாறணும், முஸ்லீமாக மதம் மாறணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லி அதை மன அழுத்தம் தாங்காமல் தான் அவள் சூசைட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறான். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சூசைட் நோட்லேயும் இருக்கிறதா சொல்கிறாங்க, பாசில் அவருடைய சகோதரருக்கு தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, ஏற்கனவே இந்த பையன் வந்து ஒரு பெரிய பிளானில் இருந்திருக்கான். Kerala வில் இந்த பொன்னானி அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே தான் நிறையா இது போல் இந்துவிலிருந்தோ இல்லை கிறிஸ்துவத்திலிருந்தோ மதம் மாறுவதற்காக இது மாதிரி love jihad பண்ணி மதம் மாற்று ஆட்களை, பெண்களைய அங்கே வந்து மூளை செலவு செய்வதற்காக ஒரு ட்ரைனிங் 2 மாதம் 45 நாள். நம்ம தமிழகத்திலேயே இது போல் தேனி முத்துத்தேவன்பட்டியில் அப்படி ஒரு மதர்சாவே இருந்தது அப்படின்னு பல முறை நம்ம ஸ்ரீ டிவியில் சொல்லியிருக்கோம். இது போல் அங்கே பொன்னானியில் இந்த மதமாற்றம் செய்வதற்காகவே மூளைச்சலவை செய்வதற்காகவே அங்கே மதரசா இருக்குது. அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு உள்பட இவங்க எல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. என்னுடைய சகோதரி கடைசி நேரத்தில் அதை மறுத்திருக்கா, அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அடித்து துன்புறுத்தினதுனால தான் அவன் இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் உங்களுக்கு தெரியும், pinarayivijayan உடனே ஒரு அறிக்கை கொடுத்தார். என்னென்னா, தேசிய சினிமா அந்த விருது அறிவித்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த Kerala ஸ்டோரிக்கு விருது கொடுத்துருந்தாங்க. ஒரு புரோபகண்டா ஃபிலிம், Kerala வை பற்றி ஒரு தவறான கருத்தை சொல்வதற்கக்கூடிய ஒரு படத்துக்கு போய் தேசிய விருதா? ஆடு ஜீவிதம் போன்ற படத்துக்கெல்லாம் கொடுக்காம the kerala story ஒரு பொய்யான செய்தியை, அதுவும் Kerala வை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு ப்ரொபகண்டா ஃபில்முக்கு தேசிய விருதா அப்படின்லாம் முண்டா தூக்கிக்கிட்டு அறிக்கை விட்டார். இப்பொழுது அவர் இதற்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே எப்படி இந்து முன்னணி இருக்கிறதோ அதே போல் Kerala வில் ஐக்கிய வேதி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. Kerala ஐக்கிய வேதி, அவங்க அந்த அமைப்புடைய RV Babu அப்படிங்கிறவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கார். Kerala வில் செக்யூலரிசம், அதுவும் இந்த கம்யூனிஸ்டுகள் உருட்டுற உருட்டு இருக்குது பெரிய அளவில் இருக்கும். இந்த லவ் ஜிகாத்திற்கு அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? இந்த Kerala ஸ்டோரிங்கிறது ஒரு பொய்யான ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம்னு சொன்னாங்களே, இப்போ அது எப்படி ஊர்ஜிதமாக ஆகி இருக்கிறது இந்த கேஸில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ முக்கியம் இல்லை.
இந்த காங்கிரஸுக்கும் Kerala கம்யூனிஸ்டுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இப்போ சைரோ மலபார் சர்ச் அவங்களுடைய மீடியா கமிஷன் அங்கிருந்து ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்துருக்காங்க. நாங்கள் பலமுறை சொல்லிகிட்டு இருக்கோம், Kerala வில் love jihad இருக்குது, குறிப்பாக கிறிஸ்துவ பெண்களை மதம் மாற்றுகிறார்கள்னு. நாங்கள் சர்ச்சில் பலமுறை சொல்கிறோம், ஆனாலும் இந்த பெண்களுக்கு இன்னும் புத்தி வரவில்லையே, love jihad குறித்த ஆபத்து அவங்களுக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு அந்த சர்ச்சிலேருந்து செய்திக்குறிப்பில் சொல்லியிருக்காங்க. ஒரு எச்சரிக்கையாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இந்த love jihad குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் பேசி வருகிறோம். இந்த லவ் ஜிகாத்திற்கு எதிராக இனிமேலாவது Kerala வில் உள்ள அரசியல் கட்சிகள் எதிராக வன்மையான ஒரு குரலை பதிவு செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா நாங்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுப்போம், சட்டம் அதன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவாகவே அதன் கடமையை செய்கிறதா, இல்லை நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து தான் செய்ய வேண்டி இருக்குமா என்பது போக போகத்தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை துணியில் சைரோ மலபார் சர்ச் சொல்லியிருக்கிறது. நாம் மீண்டும் கேட்கிற அதே கேள்விதான், the Kerala story அப்படிங்கிறது இந்துத்துவவாதிகளின் பொய்யான கருத்தாக்கம் அப்படின்னு இந்த லிபரல் பேசக்கூடிய கம்யூனிஸ்டுகளெல்லாம் சொன்னாங்களே, இப்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த love jihad, Sona எல்டோஸுக்கு நடந்த இந்த love jihad, அதன் வழியாக நடந்த இந்த தற்கொலை, இதற்கு கம்யூனிசம் என்ன பதில் சொல்லப் போகிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஆணவ கொலைகளை பற்றியெல்லாம் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இது போன்ற love jihad தற்கொலை மரணங்களோ இல்லை லவ் ஜிகாத்தினால் நடக்கக்கூடிய கொலைகள் குறித்தோ யாரும் பேசுவதில்லை என்பதையும் நாம் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த கேஸ் எப்படி நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து கவனிப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.